இன்னைக்கு 26ஆம் தேதி நவம்பர் அண்ட் காலையில் 10:20 ஆகுது. And I'm starting my Mae Hong Son loop from Chiangmai today. So Chiangmaiலேருந்து Mae Hong Son loop நீங்கள் ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று கிளாக் வைஸ், இன்னொன்று counter clock wise. Counter clock வைஸ்ன்றது Chiangmaiலேருந்து பாய் போயிட்டு அப்புறம் அங்கேருந்து பன்ராக் தாய், அப்படியே Mae Hong Son, அப்படியே வந்து வர்றது. நான் பண்ண போகிறது இப்படி கிளாக் வைஸ், ஏன்னா வந்து அதுதான் வந்து கரெக்டான வே அண்ட் அதுதான் வந்து பியூட்டிஃபுல்லான வே அப்படின்ட்டு இருக்காங்க. So I am expecting a lot of good memories and good landscape from this journey. இன்னைக்கு ஜேர்னி Chiangmaiலேருந்து Mae Sariang and it's about 190 kilometers and Google மேப்ஸில் வந்து 4 மணி நேரம் காமிக்குது. பட் நான் லோக்கல்ஸ் கிட்ட விசாரித்தப்போ 5-6 மணி நேரம் கூட ஆகிடும். ஏன்னா வந்து இது வந்து ஹில் ரோட்ஸ் அப்படின்ட்டு இருக்காங்க. Fingers crossed and follow me on my journey. Make sure to like this video and share with your friends. Okay, follow me. முதல்ல பிரேக்ஃபாஸ்ட்டு, ஒரு காஃபி, அப்படியே கண்டினியூ. Okay, follow me. நான் இங்கே Chiangmaiல பாப்பு ஹவுஸ், யா பாப்பு ஹவுஸ், பாப்பு ஹவுஸுக்கு வந்திருக்கேன். அண்ட் கூகுள் மேப்ஸில் வந்து நிறைய பேர் வந்து நல்ல ரேட்டிங் போட்டிருந்தாங்க, 4.9 அப்படின்ட்டு. ஸோ நான் வந்து இந்த பாப்பு ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்ட்டு ஒன்று ஆர்டர் பண்ணேன். 150 baht. And so basically 2 toast, ஒரு 2-3 ஸ்லைசஸ் ஆஃப் பேக்கன், 2 scrambled eggs, sauteed mushrooms, butter, கொஞ்சம் salsa and little bit of salad. And yeah, there's also avocado. ஆனால் டக்குன்னு சாப்பிட்டு முடிக்கணும், ஏன்னா மணி இப்போ வந்து 10:55 ஆகுது. அட்லீஸ்ட் ஒரு 11:30 மணிக்கு கிளம்புனா தான் நான் மேசரியாங்கில் ஒரு 5 மணிக்காவது போய் சேர முடியும். Okay, so let me finish my breakfast and I'll meet you on the road. Yeah, wait for me.
So 11:45க்கு நான் வந்து Chiangmaiலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் போயிட்டு எக்ஸ்சேஞ்சில் ஒரு $100 மாற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஹெல்மெட் இந்த வைசர் கொஞ்சம் டைட் பண்ணிவிட்டு starting to Mae Sariang 11:45. Let's go.
இப்போ மணி 12:45. 1 ஹவரில் நான் வந்து வெறும் 47 கிலோமீட்டர்ஸ் தான் வந்திருக்கேன். அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர வழி ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் வந்து நிறைய சிக்னல், சங்மாயோட little bit of outer areas அதெல்லாம். ஸோ அங்கெல்லாம் ஒரு சில சிக்னல்லாம் வந்து கிட்டத்தட்ட 7-8 நிமிஷம்லாம் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் 47 கிலோமீட்டர்ஸ் தான் கவர் பண்ணியிருக்கேன். I'm going to take it slow, no hurry, nothing. I'm going to enjoy my ride. So open highway இருந்தது அப்படின்னா இந்த scooter can go up to 80-90 comfortably. And அந்த பர்டிகுலர் ஸ்ட்ரெச்சில் அதுதான் ஸ்பீட் லிமிட் அப்படின்னா I will follow that. And even if it is a lesser speed limit, I will follow only the lesser speed limit. I'm not going to break any laws here in Thailand. ஒரு தம்மை போட்டுட்டு I'll start. Okay, so I'll see you in the next 1 hour. Yeah, till then, enjoy the road show. So இந்த ரெண்டாவது 1 ஹவரில் வந்து I have covered about 60 kilometers. So டோட்டலாக வந்து நான் வந்து இப்போது 107 kilometers, yeah, 107 kilometers வந்திருக்கேன். Right now I am at the Op Luang National Park, அந்த ஏரியாவில் இருக்கேன். உள்ள ஒரு நேச்சர் ஹைக்கிங் ட்ரெயில் இருக்குது, ப்ளஸ் ஒரு stream and two rocks kind of like kissing அப்படின்ற மாதிரி படித்தேன். But I don't have the energy to go inside walk எல்லாங்க. This particular loop I think ஒரு 7-8 டேஸ் ஆகும்னு நினைக்கிறேன். I don't want to exert myself on day one and get tired or exhausted or even more sick. So அதனால் I am not going to do this, but you can try doing it. So probably நீங்கள் ஒரு 10 மணிக்கு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இங்கே ஒரு 12 மணிக்கு வந்துடலாம். 12 மணிக்கு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஒரு 2-3 ஹவர்ஸ் இருந்துட்டு அதுக்கப்புறம் 3 o'clock நீங்கள் இங்கேருந்து கிளம்புனீங்கன்னா கூட இங்கேருந்து Mae Sariang would be close to ஒரு 90 கிலோமீட்டர்ஸ். ஸோ another 2 ஹவர்ஸ்னு வச்சுக்கிங்களேன். நீங்கள் இங்கேருந்து ஒரு 3 இல்லை 4 o'clock கிளம்புனா கூட 6 o'clock நீங்கள் maesariang போயிடலாம். Okay, keep that in mind and let's continue our journey.
So after the last break நான் ஒரு 2:50க்கு கிளம்புனேன். And after 1 hour ride I think I've covered about 50 kilometers. Yes, so Chiangmai இப்போ வரைக்கும் நான் 157 கிலோமீட்டர் வந்திருக்கேன். அண்ட் மணி இப்போ வந்து 3:50 ஆகுது. ஸோ இங்கே ஒரு குட்டி பிரேக் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து maesariang ஸ்டார்ட் பண்ணுவேன். அண்ட் இங்கேருந்து maesariang 35 கிலோமீட்டர், 35 மினிட்ஸ் ஆகும் அப்படின்னு காமிக்குது Google Maps. So yeah, let me enjoy the break. Yeah, keep வாட்சிங் அண்ட் லைக் பண்ணுங்கள். ஓகே, அண்ட் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா subscribe to my channel. Okay, jacket எடுத்து போட்டுட்டேன். ஏன்னா வரும்போதே வந்து நிறைய குளிர்ச்சு. ஆனால் நான் வந்து சரி ஓகே அப்படின்னு விட்டாச்சு. அதுவே முட்டாள்தனம் தான். ஏன்னா 4 நாளாக ஃபீவரு, அந்த குளிரே வந்து எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து ஃபீவரை உண்டு பண்ணிட போல இருக்குது.
ஸோ மணி இப்போ கரெக்டாக 4:50, 4:15க்கு ஆரம்பித்தோம் இல்லையா? ஸோ நம்ம வந்து சேர்றதுக்கு 35 மினிட்ஸ் சம்திங் ஆயிருக்கு. என்னுடைய ஹாஸ்டல் வந்து இங்கேருந்து இன்னும் ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ். வாங்க போகலாம்.
Okay, so வந்து சேர்ந்தாச்சு. அண்ட் என்னோட home stay.
ไฟ
Okay, WiFi password. Okay okay cup.
จ้ะจ้ะ นี่ เวลา
Okay
อันนี้ชูใช่ไหมโอเคนี่นะ
okay cup
ยอมผู้เนาะ จ้ะ
ขอบคุณครับ Alright, 5 மணி வாக்கில் வந்து சேர்ந்தாச்சு. அண்ட் டோட்டல் டிஸ்டன்ஸ் வந்து 192.1 கிலோமீட்டருங்க. சங்மாயில் நான் தங்கியிருந்த ஹாஸ்டல்லேருந்து மேசரியாங்கில் நான் தங்கியிருக்கிற இந்த ஹாஸ்டலுக்கு 192.1 கிலோமீட்டர். ஸோ இந்த 192 கிலோமீட்டர்ஸில் கலெக்டிவாக, அதாவது அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வந்து ரோடு வந்து இதாக இருந்தது. பட் ஓவராலாக வந்து roads are amazing and beautiful சீனரிங்க. When you ride through these roads, oh my God, I think it's only going to get better from here because Mae Hong Son is where the real beauty is, and I'm super excited. And என்னோட ஹாஸ்டல் பார்க்குறீங்களா? There is ample parking space for the motorcycle or scooter, and then from there you come in, there is your locker. It's a big locker, and on the right side there's always bananas and there's always, coffee maker, toast and all. So morning breakfast is free, neatly organized. And yeah, as you come, there's a shoe rack and you can even keep your helmet and umbrella and jacket over there. And this is the dorm. Look how spacious it is, huh? It's just a small room, but the thing is, the dorm is amazing. The cot looks great, and the bed is actually massive, and I like it. And always the most important part, follow through. Okay, this is the toilet. <clears throat> The most important part. <laughs> Cool, clean, and a shower room. Amazing, amazing. So நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஒரு ஒரு டேவாக நான் vlog-ஆ போட போகிறேன். ஏன்னா கலெக்டிவாக போட்டால் ரொம்ப நேரம் வந்துடுது, அதனால் வந்து போரிங்காக இருக்கும். அப்படின்றதுனால முடிஞ்ச அளவுக்கு வந்து ரத்தன சுருக்கமாக ஒவ்வொரு நாளும் ஹைலைட்ஸை வந்து வீடியோவாக போடுறேன். ஓகே, ஸோ இன்றைக்கி that's it. இதுக்கப்புறம் நான் போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கொஞ்சம் லோக்கலில் சுற்றி பார்த்துட்டு I'm going to rest, and நாளைக்கு I will be exploring. So that's it for the day 1 Mae Hong Son Loop, Chiangmai to Mae Sariang road trip. See you on day 2.